இந்த video நேற்று சாயங்காலம் எடுத்ததுங்க. நான் வந்து வண்டியில் வந்து கிளம்பிட்டேன். எதுக்காக அப்படின்னா பால் வாங்குறதுக்காக கிளம்பிட்டேங்க. என்னோட இந்த வண்டி வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக நல்லா இருக்குதுங்க டிரைவ் பண்ணுறதுக்கு. இதை பற்றின ஒரு லாங் video வந்து மறுபடியும் நான் போஸ்ட் பண்ணுறேன். பால் வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கூடவே ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். டீ வந்து போட்டு குடிச்சதுக்கப்புறம் தான் எந்த வேலை செய்கிறதுக்கும் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முதல்ல டீ போட்டு ஸ்நாக்ஸ் வச்சு நானும் கிட்ஸும் வந்து சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா செடியில் வந்து பூ விட்டுருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பூ அப்படிங்கிறதுனால பொறிச்சு கொண்டு போய் சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு பொறிச்சிட்டு வந்தோம். இந்த செடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தான் ஆகுது. தண்ணி நல்லா ஊற்றங்காட்டி பூ வந்து விட்டுருச்சுங்க. ஸோ பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டுங்க நைட்டுக்கு இட்லி ஊற்றுறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து வெங்காய sambaar வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு வந்து வேக போட்டேங்க. இந்த sambaar வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்ததுங்க. விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு பூண்டு நாலஞ்சு பல் போட்டுட்டு தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி போட்டாங்க. அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து ஒரு நாலு விசில் விட்டு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா வந்துருச்சு பருப்பு வந்துட்டு. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வரமிளகா மிளகு ரெண்டுமே நான் போடுவேன். ஸோ மிளகு வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நுணுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டுங்க. சின்ன வெங்காயம் நிறைய சின்ன வெங்காயம் போட்டுட்டு வரமிளகா போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டுங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு கல்லுப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா இது நல்லா வணங்குற வரைக்கும் விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் பருப்பு ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு sambaar வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த sambaar வந்துட்டுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் சின்ன வெங்காயம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு இந்த வெயில் காலத்தில் கூலிங்க்கு ரொம்பவே நல்லது எடுத்துக்கிறதுக்கு. ஸோ அதனால் இது நிறைய சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ sambaar வந்து வச்சு முடிச்சாச்சுங்க. சாம்பாரில் வச்சு முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. sambaar வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குயிக்காக வச்சிடலாம் நம்ம வந்துட்டுங்க. இதுக்கப்புறம் இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து அன்பேக் பண்ணி எல்லாம் வந்து நான் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த video இதோட முடியுது. Thanks for வாட்சிங். Thank you.